ஐயா, காந்தியினுடைய போராட்ட வடிவம், அதற்கு அவர் எடுத்துக்கொண்ட வழிமுறைகள், அப்புறம் அவருடைய கிராம பொருளாதாரம், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
காந்தியினுடைய போராட்ட வடிவங்கள், அதாவது கிராம பொருளாதாரம், இது வந்து காந்தியினுடைய சமகாலத்திலே பார்த்தீங்கன்னா அந்த போராட்ட வடிவங்களை வந்துக்கிட்டு பிரமிப்பா உலகம் பூரா பார்த்தது ஒன்று இருந்தது. அதை ஏற்றுக்காதவங்களும் இருந்தாங்க. அதேமாதிரி கிராமிய பொருளாதாரத்தை பற்றி பயங்கரமான கிரிட்டிசைஸு. இப்போ என்ன விஷயம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரலாற்றில் வந்துக்கிட்டு ஒரு தனி மனிதர்களை, அது புத்தர்லேருந்தே எடுத்துக்கலாங்க, ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் கொண்டு போயிட்டு அவங்க சொன்னது எல்லாமே வந்துக்கிட்டு ஏதோ, அதாவது நான் அந்த வார்த்தையை சொல்ல விரும்பல, வேத வாக்குன்ட்டு.
சரி சரி.
ஏன்னா வேதம் என்பதும் அதுதான், அதான் வேதம் என்பது இவங்க வந்து எங்கேயோ இருந்து வந்தது, அது எல்லாம் மனுஷனுங்க சொன்னதுதாங்க.
ம் ம் ம். புனிதப்படுத்துவது
ஆ எதுக்கு புனிதப்படுத்துறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அதிகாரத்தை புனிதப்படுத்துதல் என்பது அதிகாரத்தை அடிப்படையாக கொண்டது தான்.
கொண்டது.
அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க அப்படி சொல்லிட்டாங்க, புத்தர் வந்துக்கிட்டு ஆசைப்படக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னு அவங்க இது பண்ணுறது. ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு மனிதனும் வரலாற்றில் என்ன சொல்கிறாங்களோ அது அந்த காலத்தோடு முடிஞ்சிடும்.
ம் ம்.
ஏன்னா ஒருத்தன் சொன்னதே தான் காலம் முழுவதும் நிற்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்புறம் வர்றவனுக்கெல்லாம் என்னங்க வேலை?
எல்லாமே மாறுதலுக்குரியது தானே. அப்புறம் அதுவும் அப்படித்தான்.
எல்லாமே அதாவது இயக்கம் என்பது வந்து மாற்றத்தை கொடுத்து கொண்டு தான் இருக்கும்.
ம்.
ஏன் மாறுதலுக்கு உட்பட்டதுன்னா தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்குது, எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்குது. மனிதனும் மனித சமூகமும் எல்லாமே இயங்கும் பொழுது மாற்றம் என்பது இயக்கத்தினுடைய அடிப்படை விதி.
அடிப்படை விதி.
அப்போ உங்களுக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் காலத்தில் அந்த போராட்ட வடிவங்கள் வந்து என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியா மாதிரியான ஒரு நாடு இங்கே வந்து என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னால், இவருக்கு முன்னாண்ட வந்து இப்போ ஆங்கிலேயன் பிரிட்டிஷ்காரன் வந்து ஒரு கிழக்கிந்திய கம்பெனியாக வந்தானுங்க.
ம் ம்.
அந்த கம்பெனி தாங்க வந்துக்கிட்டு இந்த நாட்டை பிடிச்சி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் எழுநூற்றி ஐம்பதுகளுக்கு பின்னாண்டா இந்த கம்பெனிக்காரனே நாடு பிடிக்கிறான். கிளைவு பார்த்தீங்கன்னா இங்கே ஆற்காடு, அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா வங்கத்தில் இல்லைங்களா?
ம் ம் ம்.
இந்த ரெண்டு இடத்துலையும் கிழக்கிந்திய கம்பெனியே இருந்து ஒரு கம்பெனி வந்து நம்மளை ஆண்டிருக்குது, இதோட நிலப்பரப்பை வந்துக்கிட்டு பிடிச்சி பிடிச்சி ஆண்டிருக்கான்னு சொன்னோன்னா என்ன சொல்கிறது வரலாற்றில் இதெல்லாம்.
ம்.
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இங்கே வந்துக்கிட்டு இப்போ நம்ம கொங்கு நாட்டில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இவர் ஒரு நம்ம என்ன மலை, தீரன் சின்னம் சின்னமலை, கோபால் நாயக்கர்.
தீரன் சின்னமலை. ம், ம். ம்.
அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ராணி வேலுநாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், திப்பு சுல்தான்.
ம், ம், ம். ம். ம், ம். ம்.
திப்பு சுல்தானுடைய போரில் தான் இவங்க பிடிக்கவே செய்கிறாங்க.
ம், ம்.
ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஆறு வாக்குலேயோ அவங்கள முடிச்ச உடனே நம்ம இந்த பகுதி கொங்கு பகுதி பூரா அவங்க கைக்கு போயிடுது.
ம், ம், ம்.
இன்னும் சொல்கிறேங்க, இன்றைக்கு இந்த இந்திய ஒன்றியத்தில் முதல் டிஸ்ட்ரிக்ட் எங்கே ஃபார்ம் ஆகுது தெரியுங்களா?
ம்.
சேலம் தான்.
ஓ! ஓ! ஆ.
சேலத்துக்குள்ள கோயம்புத்தூர், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம்.
பவானிக்குள்ள கோயம்புத்தூர்,
ம், ம்.
தாராபுரத்துக்குள்ள கோயம்புத்தூர், அப்புறம் கோயம்புத்தூருக்குள்ளே தான் வருது சேலம்.
கோயம்புத்தூர். ம், ம்.
அப்போ நீங்கள் அந்த கலெக்டர் வந்து இங்கே தான் வந்து ரயத்வாரி முறையெல்லாம் கொண்டு வர்றான். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ நீ யாரோ என்னை பிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி போட்டு கத்தி எடுத்து டான்டின்னு தான் சத்தம் போட்டிருக்காங்க இல்லைங்களா?
ம், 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 ம்.
அவனும் வந்துக்கிட்டு என்ன பண்ணுறான், ஆனால் இதோட வர்றான், பீரங்கியோட வர்றான். இவங்களும் திப்பு சுல்தானெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நவீன ஆயுதம் கூட வர்றாங்க இல்லைங்களா?
ம், ம்.
இந்த ராக்கெட்டே வந்து இவன் விட்டது தான் அவன் மேலே.
ம், ம்.
என்ன சொல்கிறது, அந்த திப்பு சுல்தானோட மைசூரில் அந்த ஸ்ரீரங்கம் அதை விடுறான்.
ம்.
இதை எடுத்துகிட்டு போயிட்டு பிரான்ஸில் வந்துக்கிட்டு இது எதை விட்டுருக்குறாங்க, இந்த நம்ம நம்ம ராக்கெட் விடுறோம் பார்த்தீங்களாங்க தீபாவளிக்கு, அந்த மாதிரியான ராக்கெட்.
ம். ஏவுகணை. ஓ! ஓ! ஆ.
இதுதான் ஏவுகணையினுடைய அடிப்படை விஷயமே.
அடிப்படை விஷயம். ஆ.
இங்கிருந்து போனதான். நீங்கள் ஏவுகணை ஏவுகணைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ம், ம்.
அதை திப்பு சுல்தான் ஆங்கிலேயன் மேலே ஏவியது தான்.
ம், ம்.
இது ஏன் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவன் அகிம்சையிலே அவன் நம்மளை பிடிச்சான்.
ம்.
அவன் பிடிக்கும் பொழுது நம்ம ஆட்கள் அவனை அவனை வந்து எப்படின்னு சொல்லிச்சுன்னா இங்கே இருக்கிறதையெல்லாம் பயன்படுத்தி பயன்படுத்தி சண்டை போட்டு அதிகாரத்துக்கு வந்து ஆட்சிக்கு வந்துடுறான்.
ம்.
திப்பு சுல்தானை எதிர்த்து இவனுக்கு அவனுக்கு போர் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ யாருடா இல்லைங்களா கேள்வி. அப்போ இப்படி தான் அவன் பிடிக்கிறான். இப்படி பிடித்து இந்த சுதேசிய மன்னர்களாக இருக்காங்க பார்த்தீங்களா, உள்நாட்டு மன்னர்களாக இருந்து இந்த ஐம்பத்தி ஆறு தேசமோ அறுபது தேசமோ எழுபது தேசமோ என்னெல்லாம் இதெல்லாம் ஆண்டவனெல்லாம் வந்து அவனை எதிர்த்து எதிர்த்து பாளையங்கள் எல்லாம் அதை வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், வீரநாச்சியார் எல்லாமே வருது.
ம், ம்.
வேலுநாச்சியார் வந்துக்கிட்டு ஹைதர் அலி கூட திப்பு சுல்தான் கூட பார்சி மொழியில் பேசியிருக்கா. அப்படி உருது எல்லாமே அந்த அளவுக்கு டேலண்ட்.
ம், ம்.
ஏன்னா வரலாற்று கொஞ்சம் பார்க்கணும். அப்போ அவன் சண்டை போட்டு தான் நம்மளை பிடிக்கணும் இல்லைங்களா? இதே தான் அங்கேயும் நடக்குது, எங்கே வங்கத்திலையுமே இல்லைங்களா?
ம், ம்.
அது அதை பார்த்தீங்கன்னா நிறைய பாலிடிக்ஸ். கிளைவ் கிளைவ் வந்துக்கிட்டு கிழக்கிந்திய கம்பெனினா சாதாரண ஒரு கிளர்க்குங்க இல்லைங்களா?
ம், ம், ம்.
அவன் எவ்வளோ கோடி ரூபாய் இங்கேருந்து சம்பாரிச்சு போனாங்கிறதெல்லாம் வந்து அங்கே ப ஆங்கில ஆங்கில பார்லிமெண்ட் முன்னாடி விசாரணை கமிஷன் எல்லாம் போட்டு அதெல்லாம் நிறைய கதை இருக்குது.
ம்.
அப்போ நம்மளை அவன் எப்படி பிடிச்சான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிலிட்ரி யூஸ் பண்ணி தான் பிடிக்கிறான். அது நம்ம ஆட்கள் தான் மிலிட்ரியில் நிறையா இருக்காங்க.
ம், ம், ம்.
அதுவும் ஒன்று இருக்குது. மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டுங்கிறது அன்றையிலேருந்தே வருது.
ம், ம்.
பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா வேலூர் புரட்சி தான் முன்னாண்ட, வேலூர் சிப்பாய் கழகங்கிறது வந்துக்கிட்டு வந்துடுது.
ம்.
அதுக்கப்புறம் தான் வந்துக்கிட்டு ரெண்டாவது சுதந்திர போராட்டம் தான் சொல்லணும், ரெண்டாவது கிளர்ச்சின்னு தான் சொல்லணும். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு நடந்தது இருக்கு இல்லைங்களா?
ம், ம்.
அதுக்கப்புறம் தான் ஏன் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தோட இந்த இந்தியா வந்து பிரிட்டிஷ் இந்தியா, நல்லா ஞாபகம் வச்சுங்க, பிரிட்டிஷ் இந்தியா வந்து என்னவாகுதுங்க, இணைக்கப்படுது.
ம். ம்.
அது வரைக்கும் கம்பெனி ஆட்சி தான் இங்கே நடக்குது.
ம்.
ஆனால் அதுக்குள்ளே அங்கிருந்து வந்துக்கிட்டு அது சில முறையெல்லாம் வச்சுருக்கான். சில சட்டங்கள் எல்லாம் எட்நூறுகளுக்கு பின்னாடியே வந்துடுது. ரூபாய் ஒழுங்குபடுத்துறது, அது மாதிரி சட்டங்கள் எல்லாம் போட்டு போட்டு இப்படி கொண்டு வரான்.
ம்.
ஸோ அப்போ நம்ம மேலே வந்து நான் வந்து பிரிட்டிஷ்க்கு எப்படி அடிமையானோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே நேரத்தில் பிரிட்டிஷ் இராணுவம் நேரடியாக நம்மளை பிடிக்கல, கம்பெனி மூலமாக பிடிச்சி கடைசியில் கம்பெனி கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடறான்.
ம்.
வியாபாரம் பண்ணுறதுக்கு அவனுக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட வந்தவன் நம்மளை பிடிச்சி கொண்டு போய் என்ன பண்ணிட்டான், பிரிட்டிஷோட இணைச்சிட்டான். வரலாறு. அதே மாதிரி அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு கிளர்ச்சிக்கு பின்னாடி அது ஒரு பெரிய இது, எல்லாருமே இந்து முஸ்லீம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களாங்க, ஒற்றுமையாக இருந்து போராடி அவன் பெரிய கொஞ்சம் அது அந்த அதை பற்றி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுங்கிறத பற்றி நம்ம தனியாக பேசுவோம்.
ம், ம்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, நம்மளை வந்து அவன் இராணுவத்தின் வெளியில தான் பிடிக்கிறான்.
ம்.
இப்படி பிட்டு பிட்டா பிடிச்சி பிரிட்டிஷ் இந்தியா அப்படிங்கிறது பின்னாண்ட வருது. பிரிட்டிஷ் இந்தியாங்கிறது நம்ம சென்னை, மெட்ராஸ், பாம்பே, கல்கட்டா, அது வந்து சமஸ்தான இந்தியா மன்னர்கள்.
ம், ம். ம், ம்.
அப்போ அவனுக்கு கட்டுப்பட்டு அதெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ நம்ம புதுக்கோட்டை, திருவனந்தபுரம், வடக்கு நிறைய இருக்காங்க. இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, இவங்க வந்து இப்படி போராடினாங்க இல்லைங்களா, இந்த மன்னர்கள்லாம் ஒழிஞ்சாலுமே இந்த நாடு வந்து மன்னர்களால் ஆளப்பட்டுட்டு இருந்தது, சுதேசியாக ஆண்டுட்டு இருந்தாங்க இல்லைங்களா.
ம்.
அதனால எவனோ ஒருத்தன் ஆடுறதை பிடிக்காம மறுபடியும் வந்துட்டு இந்த மாதிரி புரட்சியெல்லாம் வந்துச்சுன்னா அவன் அத்தனை தூரத்துலேருந்து வந்து இங்கே இருக்கிறவங்கள வச்சு தான் இதெல்லாம் செய்கிறான். அவன் கம்மியான பேர் தான்.
ம், ம்.
அப்போ அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது
சரி, சரி.